வணக்கம் நண்பர்களே. மற்றும் ஒரு திருக்குறள் சொற்பொழிவிலே உங்களை எல்லாம் சந்திப்பதிலே மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். இப்போ நாம இந்த புறங்கூறுதல்ங்கிற அந்த அதிகாரத்துல 189 குறள் வந்து நாம பார்த்திருக்கோம். 190வது குறள். இந்த 190வது குறள் வந்து இதுல முன்ன 89வது குறளை நீங்க பார்த்தீங்கன்னா, அதுக்கப்புறம் இந்த குறளை நீங்க வந்து வாசிக்கும் பொழுது அந்த மேல சொன்ன வந்து அந்த குறளுக்கு இதுல வந்து ஒரு தீர்வு சொல்ற மாதிரி இதுல வந்து ஒரு சொல்லியிருப்பாரு திருவள்ளுவர். என்ன சொன்னாருன்னா, அந்த உலகமே வந்து இவங்களோட பொறுத்து இருக்கிறதுனாலதான் இந்த மாதிரி எல்லாம் பொறுத்து இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் வந்து ஒரு விரக்தியில சொல்றாரு. அதாவது இவங்களையெல்லாம் பொறுக்க முடியலையேங்கிற அந்த ஒரு பெரிய ஆதங்கத்துல அவர் அதை சொல்றார். ஆனா அதுக்கப்புறம் வந்து அவர் இப்ப இந்த கடைசியா அந்த 190வது குறள்ல வந்து அவர் என்ன சொல்றாருன்னா, அதுக்கு ஒரு அந்த தன்னுடைய அந்த இயலாமை, தன்னுடைய ஆற்றாமை, இதுகளுக்கு எல்லாத்துக்கும் அவர் வந்து என்னதான்ப்பா பண்ண முடியும், என்னெல்லாம் பண்ண, வேற வழியே ஒண்ணும் கிடையாது, இந்த இதைத்தான் செய்ய முடியும், என்னதான் பண்ண, இதைத்தான் நீங்க பின்பற்றுங்க. அதுக்கு அவர் என்ன சொல்றாரு அப்படின்னாச்சுன்னா, நீ இதை செய்ய, நீ வந்து நான் இப்போ ஒரு இது உனக்கு ஒன்று சொல்றேன், இதை வந்து நீ வந்து பின்பற்று, வேற வழி கிடையாது. இது நீ மட்டும் இல்லை, ஏன்னா நீனுமே பின்பற்றணும். ஏன்னா இந்த புறங்கூறுதல் வந்து கடைசியில வந்து இது எப்படி போகுதுன்னு பார்த்தாச்சுன்னா, அது வந்து நம்முடைய ஒருவருக்கு ஒருவர் நம்முடைய அந்த டாலரன்ஸ் ஆஃப் வியூஸ், ஒருவருடைய குற்றத்தை அல்லது ஒருவருடைய கருத்தை ஒருவர் ஏற்றுக்கொள்ளாத அந்த ஒரு சூழ்நிலை வந்து என்னுடையதுதான் பெரியதுன்னு அப்படி சொல்லக்கூடிய அந்த கட்டம் வரும் பொழுது அவன் வந்து நான் சொல்றதுதான் சரி, நீ சொல்றதுதான் சரி அப்படிங்கிற மாதிரி அதுல போயிடும். அப்போ அதுக்கு அவர் என்ன சொல்றாருன்னா ஒரு தீர்வு சொல்றார்.
ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றம் காண்கிற்பின் தீதுண்டோ மன்னும் உயிர்க்கு. அவர் நமக்கு ஒரு சொல்யூஷன் சொல்றாரு, வேற வழி தெரியல தம்பி எனக்கு. நீங்க வந்து என்னதான் சொன்னாலும் நாம பூமி தாயை வந்து அதான் வந்து அவ தான் இவ்வளவு பொறுமையா போறான்னு நம்ம சொன்னாலும் அது நம்மளால ஏத்துக்கிட முடியல, பொறுமை இல்லை, எல்லாம் நமக்கு வேதனையா இருக்கு அப்படின்னு சொன்னாலும் வேற வழி என்ன செய்ய முடியும்? ஆனா ஒண்ணே ஒண்ணு, நீங்க இந்த மாதிரி ஒரு வழியில நீங்க கண்டிப்பா இப்படி நடங்க. இதுதான் வந்து நாம வந்து நல்லா இருக்கிறதுக்குள்ள இது. ஏதிலார் குற்றம் போல் பிறர், அந்த ஏதிலார் குற்றம் போல் தன் குற்றத்தை நீங்கள் வந்து காண வேண்டும். நமக்கு ஈஸி. எப்பவுமே பாருங்களேன், ஒரு நான் ஏன் அதை மாதிரிலாம் செய்துக்கிட்டு இருக்கேன், நான் ஏன் இந்த மாதிரி இதை கொண்டு இதில் போட்டிருக்கேன், ஏன் வந்து இதை வந்து ஒரு ஒரு கணவர் தான் இருக்காரு அப்படின்னாக்கா, ஏன் வந்து இந்த இதில் பாத்திரத்தை இங்கே போட்டிருக்க, ஏன் இதை கழுவாம போட்டிருக்க, ஏன் வீடை தூக்காம போட்டிருக்க அப்படின்னு சொல்லி இப்படியே வந்து குற்றங்கள் கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி வந்து அந்த வீட்டுக்கு வர்ற ஆளுகிட்ட வந்து இல்லை வரும்போது வந்து அந்த இதுகளை வந்து ஒழுங்கா அதை வந்து அந்த அந்த செருப்புகள் எல்லாம் அந்த ஒழுங்கா வந்து அந்த வாசல்ல போட்டு வந்தியா, நீ வந்த வண்டியை வந்து ஒரு ஒழுங்கா ஒரு ஓரத்துல நிப்பாட்டினியா, அதையெல்லாம் வந்து கேட்கும்போது இவன் அது நான் அவசரத்துல வாரமாக்கும் அப்படின்பான். அதை வந்து அவனுக்கு வந்து தன்னுடைய குற்றம் வந்து அவனுக்கு தெரியாது. அவனுக்கு வந்து இன்னொருத்தருடைய குற்றம், தன்னுடைய மனைவியுடைய குற்றம், மக்களுடைய குற்றம், இதுகள் தான் தெரியும். இதே மாதிரி தான் வந்து எல்லா இடத்துலையும் ஒரு இடத்துல வந்து நம்ம வந்து ஒரு ஒரு கமிட்டி கூட்டம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா, அதுல வந்து நாம வந்துகிட்டு காரசாரமா வேகமா பேசுவோம், நம்மளுடைய கொள்கை தான் சரின்னு பேசுவோம். அதே இதை இன்னொரு பேசுனா நாம வந்து அதை வந்து எதிர்த்து அதுக்காக சண்டைக்கு போவோம். நமக்கு உள்ள உரிமை அவங்களுக்கு இருக்குங்கிறத ஒப்புக்கொள்ள மாட்டோம். அப்போ அதைத்தான் அவர்கள் சொல்றாரு, அந்த ஏதிலா குற்றம் போல் அவனை வந்து நீ சொல்லும் பொழுது உன்னுடைய குற்றம் என்னங்கிறத நீ வந்து நீ அதை பார்க்க பழகிடணும். அதை வந்து வெளியே வந்து நீ நிக்கணும். உன்னிலிருந்து நீ வெளியே வந்து அதில் நிக்கணும். நீ பேசுறதை நீ அங்க நின்று பார்க்கணும். உன்னுடைய வார்த்தைகள் எப்படி இருக்கும், உன்னுடைய வார்த்தைகள் தடித்து விழுதா, மெலிதாக விழுதா, மரியாதையாக விழுதா, அதை கண்ணியமாக கருத்துக்களை நீ சொல்றியா, இல்லை சொல்லக்கூடியது நியாயமான கருத்துக்கள் தானா, இல்லை மற்றவர்களை அடக்க நினைக்கிறாயா? இப்படி வந்து அவனுடைய கருத்துக்கள் விழுறது வந்து நீ வெளியே நின்று பார்க்கணும். அப்பந்தான் வந்து அது தெரியும். ஏன்னா ஏதிலார் குற்றத்தை நாம வெளியே நிற்கிறோம். கேட்டாலும் ஒருத்தன் நின்று பேசுறான், நாம வெளியே. அதே மாதிரி ஏதிலார் குற்றம்போ அது.